ஸோ இப்போ பிரஜனும் சாண்ட்ராவும் நைட் உட்காந்து தனியாக பேசிகிட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கும்போது பிரஜன் கிட்ட சாண்ட்ரா சொல்கிறாங்க, நீ எதுக்கு இந்த தாடியெல்லாம் வந்து ஏதோ தாடிக்குள்ளே ஆயில் போடாமல் இருக்க, அதெல்லாம் நல்லாவே இல்லைடா, ஒழுங்காக க்ரூம் பண்ணி உட்காரு அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த வார சேதுபதி எபிசோடில் என்ன பேசணும்னு நம்ம பிளான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பிரஜன் சொல்கிறாரு. உடனே இல்லை நமக்கு இந்த வாரம் வச்சு செய்யும், நம்மளை வச்சு செய்யும் அப்படின்னு சொல்லி சாண்ட்ரா சொல்கிறாங்க. உடனே பிரஜன் சொல்கிறாங்க, ஏன் வச்சு செய்யறதுக்கு ஒரு பாயிண்ட் கூட இல்லையே, நம்ம எதுவுமே பண்ணலையே அப்படின்னு சொல்லிட்டு பிரஜன் சொல்கிறாரு. ஸோ எனக்கு உடனே என்ன ஞாபகம் வந்துச்சுன்னா, இவன் நிஜமாவே டம்மி பீஸ் தான் போலன்னு சொல்லிட்டு ஒரு பிரபு காமெடி உண்டு, அந்த மீம் தான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு. ஏன்னா அவருக்கு உண்மையிலேயே இவ்வளோ பண்ணிட்டு நம்ம பண்ணது தப்புங்கிறது கூட தெரியல. ஏன்னா அவர் தான் எதுவுமே, அவர் ஜஸ்ட் ஒரு கருவி தானே, அதை இயர்ந்து இயக்குறது எல்லாமே சாண்ட்ரா தானே. ஸோ உடனே சாண்ட்ரா சொல்கிறாங்க, குரூப்பிசம் இருக்குது குரூப்பிசம் இருக்குன்னு சொல்லிட்டு நம்மளே குரூப்பிசம் பண்ணுச்சுல்ல, ஸோ கண்டிப்பாக வச்சு செய்யும், பட் அதெல்லாம் ஃபேஸ் பண்ணுறதுக்கு நம்ம ரெடியாக இருக்கணும் அப்படின்னு உடனே பிரஜனுக்கு அப்போவும் புரியல, அப்படியா அப்படின்னு கேட்குறாரு. ஸோ இவர் எதுவும் தெரிஞ்சு பண்ணலை போல இருக்கு, சாண்ட்ரா சொல்கிறது அப்படியே கேட்டுட்ருக்காரு. அதுக்கப்புறமா சாண்ட்ரா சொல்கிறாங்க, அமித்துக்கும் என் மேலே நல்லா கோவம் இருக்குது, நான் நேற்று அரிசி ஊறவைன்னு சொன்னேன்ல, அது பயங்கர கோவம் இருக்குது, அது இன்றைக்கி தான் எனக்கு தெரிஞ்சது, நான் எந்த வேலையும் செய்யறது இல்லைன்னு அமித் சொல்லும் போது தான் எனக்கு தெரிய வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சாண்ட்ரா சொல்கிறாங்க. உண்மையிலே அவங்க குக்கிங் டீமில் அவங்க எந்த டைமுமே அதிகம் வேலை செஞ்சு நான் பார்க்கல, எனக்கு தெரியல. ஒரு வேளை நான் பார்த்த வரைக்கும் மற்றவங்கெல்லாம் செய்கிறாங்க, அவங்க எதுவும் அதிகமாக செஞ்சு நான் பார்க்கல. பட் அவங்க ஹெல்ப்புக்கு மட்டும் இருக்காங்களா இல்லை ப்ராப்பர் குக்கிங்கில் இருக்காங்களாங்கிறது நமக்கு தெரியாது. ஸோ அதை வந்து சாண்ட்ரா சொல்லிகிட்டு இருக்காங்க. உடனே அமித்துக்கு நம்ம கூடலாம் உட்காந்து பேசணும்னு ஆசை அப்படின்னு சொன்னோடனே, அப்போ இப்போவே உட்காந்து பேசலாமே அப்படின்னு சாண்ட்ரா கேட்குறாங்க. இல்லை சமைக்கணும்ல, இப்போ உட்கார முடியாது, நெக்ஸ்ட் வீக் உங்கள் கூடலாம் உட்காந்து பேசுகிறேன்னு சொல்லியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு பிரஜன்ஸ் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதே மாதிரி அன்சீன் அப்டேட் செஞ்சுக்கிறதுக்கு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.